Hi friends, welcome to my little world. முயலுக்கு வர்ற eye infection பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முயலோட கண்ணு பார்த்திங்களா எப்படி க்ளோஸ் ஆகிருக்குன்னு. ஒரு கண் வந்து நார்மலாக இருக்குது, இன்னொரு கண் வந்து ஃபுல்லாக வந்து நீர் வர்ற மாதிரியும் கொஞ்சம் வீங்கியும் இருக்குது. இது வந்து குட்டி போட்டு 9 நாள் ஆகுச்சு. 5 குட்டி போட்டிருக்குது. இது 9வது நாள் கண்ணில் வந்து இப்படி ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. இதை நம்ம முதலே பார்த்து சரி பண்ணிடணும், இல்லைனா முயல் வந்து இறந்து போகிறது கூட சான்ஸ் இருக்குது. இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே அதோட குட்டிகள் தான். காலையில் தாய் முயல் நல்லா தான் இருந்தது. நான் காலையில் சாப்பாடு வைக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு. சாயந்தரத்துக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து கண் இந்த மாதிரி பொங்கி வந்து அப்படியே கண் மூடி கொஞ்சம் வீங்கினாப்பில் இருக்குது. குட்டிகளுக்கு வந்து அது எதுவுமே ஃபீட் பண்ணலை போல். அதனால் எல்லாமே ரொம்ப டயர்டாக அது வந்து ஒரு ஆக்டிவே இல்லாமல் மூமெண்ட்டே இல்லாமல் இருந்தது. அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் ஃபீடிங் தான் பண்ணோம். அம்மா முயலுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருந்திருக்கும்.
எப்படி rabbit எப்படி?
ஏன்னா ஏற்கனவே ஒரு பக்கம் முகம் வீங்கி போயிருந்தது. ஆனால் குட்டி முயல் நம்மளால் அப்படி விட முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி அதை ஃபீட் பண்ண வச்சோம்.
போதும் தங்கம்.
இந்த இன்ஃபெக்ஷன் எதனால் வருது அப்படின்னா வந்து ஓவர் ஹீட்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து கண்ணில் வந்து ஏதாவது அடிபட்டிருக்கலாம். நம்ம சாப்பாடு போடுற நம்ம புல் அதெல்லாம் போடுறோம்ல, அது ஏதாவது கண்ணை குத்திருக்கலாம், இல்லைனா வந்து நகங்கள் பட்டிருக்கலாம், கூட இருக்கிற முயலோட நகங்கள் தெரியாதனமாக ஏதாவது இந்த மாதிரி ஏதாவதுனால கண் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராப்ஸ் வந்து ஐ இரிட்டேஷனுக்காக நார்மலாக நம்மளும் யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன் தான். மெடிக்கல் ஷாப்பில் கேட்டு தான் வாங்கினேன். ஆனால் முயலுக்கும் கொடுக்கலாம். டாக்டர்கிட்டையும் காட்டி கேட்கும் போதில் தாராளமாக யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஆன்டிபயோட்டிக்கும் வந்து அவங்களே ஸ்ட்ரிஞ்சில் வந்து கொடுத்துருந்தாங்க. காலையில் 2 ட்ராப்ஸ், நைட்டு 2 ட்ராப்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு 4லேருந்து 5 நாளில் முயலுக்கு கண்ணில் உள்ள இன்ஃபெக்ஷன்லாம் சரியாகி நல்லா ஆயிட்டு. செகண்ட் டேலேருந்து கண் வந்து மருந்து ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பனும் ஆகிடுச்சு. அதுக்கு இரிட்டேஷன் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதோட குட்டிக்கும் வந்து கரெக்டாக ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிது. இது மருந்து ஊற்ற ஆரம்பித்து 3வது நாள் கண் நல்லாவே சரியாயிடுச்சு பார்த்தீங்களா. அதுவும் நார்மலாக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இது 4வது நாள் கண் நல்லா தெளிவாகவே மாறிடுச்சு. இது 5வது நாள் கண் நல்லா சரியாயிடுச்சு. இது கடைசி நாள் ஊற்றுற மருந்து. இது எப்படி மருந்து ஊற்றணும் அப்படிங்கிறத தான் காட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். இப்படி மேலே லைட்டாக தூக்கிட்டு இப்படி ஒரு ட்ராப்ஸ் ஊற்றிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் கழித்து அடுத்த ட்ராப்ஸையும் போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கிற வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.